என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. Time and ஒர்க்ல இப்போ ஒரு உதாரணத்துக்கு எக்ஸ் வந்து பாத்தீங்கன்னா 4 நாள்ல முடிப்பாரு, ஒய் வந்து 6 நாள்ல முடிப்பாரு, இசட் வந்து 10 நாள்ல முடிப்பாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து 31,000 ரூபாய் சம்பாதிக்கிறாங்க அப்படின்னா எக்ஸ் ஒய் இசட் எவ்வளோ பிரிச்சுப்பாங்க அப்படின்ற மெத்தட்ல கொஸ்டின் கேட்பாங்க. இது 8th new புக்ல இருக்குது, பிளஸ் லேட்டஸ்ட் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்லையும் கேட்டிருக்காங்க. இந்த டைப்ல இங்க பாருங்களேன், 1/4/2023, 21/2/2022 கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் இங்க பாருங்க, 9/11/2024 லேட்டஸ்ட் கொஸ்டின், கரெக்டா? இது பாருங்க, 18/11/2024 எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. ஒரு ஹோம்ஒர்க் சம். இந்த 4 சம் நீங்க பார்த்தாவே போதும், இந்த டைப்ல எப்படி கேட்டாலும் உங்களால ஆன்சர் பண்ணிட முடியும். இன்னைக்கான கிளாஸுக்கான கொஸ்டினை கீழே டிஸ்கிரிப்ஷன்ல Online Test மறக்காம ஒரு முறை டெஸ்ட் எழுதி பாருங்க, அப்பதான் கொஸ்டின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். நான் முதல்ல கொஸ்டின் ஒழுங்கா படிச்சிடுறேன், அப்புறம் எப்படி போடலாம் அப்படின்றத தெளிவா பார்த்துக்கலாம். இங்க பாருங்க, 160வது கேள்வி. எக்ஸ் ஒய் மற்றும் இசட் ஆகியோர்கள் ஒரு வேலையின் முறையே 4, 6 மற்றும் 10 நாட்கள்ல முடிப்பாங்க. எக்ஸ் ஒய் இசட் ஆகிய மூவரும் ஒன்றா சேர்ந்து அந்த வேலையை முடித்து அவர்களுக்கு 31,000 வழங்கப்படுகிறது. எனில் அவர்கள் தனித்தனியா பெறும் பங்கு காண்க அப்படின்னு 8th new புக்ல கேட்டிருக்காங்க. இப்போ உங்களுக்கு கொஸ்டின் புரிஞ்சிருச்சா? ஸோ இந்த மாதிரி 3 பேர் கேட்டா எப்படி போடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸிங்க. நான் சிம்பிளாக தான் சொல்றேன், ஃபுல்லாக கவனிச்சுக்கோங்க. அதாவது இப்போ 2 பேர் சொன்னாங்கன்னா ஜஸ்ட் ஏ பி 2 பேர் கொடுத்துட்டு அவங்களுக்கான வேலைகள் கொடுத்துட்டு அவங்க 2 பேரும் சம்பாதிக்கிறது எவ்வளோன்னு கொடுத்துருந்தாங்கன்னா ஜஸ்ட் ஏ கிட்ட இருக்கிற வேலையை பி கிட்டையும் பி கிட்ட இருக்கிற வேலையை ஏ கிட்டையும் இன்டர்சேஞ்ச் பண்ணாவே போதும். இது நம்ம போன கிளாஸ்ல பார்த்தோம், கரெக்டா? பட் இதுல 3 பேர் கொடுத்துருக்காங்க. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்றேன். எக்ஸு ஒய் இசட். இப்போ என்ன கொடுத்துருக்காங்க? வேலை. ஸோ இங்கே பாருங்க, 4 தானே கொடுத்துருக்காங்க, 4 நாளில் முடிப்பார் ஒரு வேலையை. அதுக்கப்புறம் ஒய் வந்து 6 நாளில் முடிப்பாங்க. அதுக்கப்புறம் இசட் வந்து 10 நாளில் முடிப்பாங்க. இப்போ 4 6 10 எதை குறிக்குதுன்னு கேட்டிங்கன்னா நாட்களை குறிக்குது, அவங்க செய்யக்கூடிய நாட்கள். கரெக்டா புரியுதுங்களா? ரைட்டுங்க. இப்போ 4 வச்சுட்டு நம்மளால பங்கு பிரிக்க முடியாது. இந்த 4 நான் ரேஷியோவா மாற்றணும். அது எப்படி மாற்றலாம்? ரொம்ப ஈஸியாக மாற்றிடலாம். இப்போ நான் இந்த 4 6 10ன்ற வேலை நாட்களை ரேஷியோவாக மாற்றணும்னு முடிவு பண்ணிட்டேன்னா இதை சுருக்க முடிஞ்சா சுருக்கிட்டு ரேஷியோ மாற்றலாம். ஓகேவா? நல்லா புரிஞ்சுக்கணும். நான் ரேஷியோவாக மாற்றணும் அப்படின்னா இந்த 4 6 10 சுருக்க முடிஞ்சா சுருக்கிடலாம். இந்த பாருங்களேன், நல்லா கவனிங்க. இந்த 3 நம்பரும் பாதியாக மாற்றலாம். 4ல் பாதி 2, 6ல் பாதி 3, 10ல் பாதி 5. இது ரேஷியோவாக மாற்றலை, ஜஸ்ட்டு சுருக்கியிருக்கேன், ஒரு ஸ்டெப்பை சுருக்கிட்டேன். ஓகேங்களா? கணக்கு போட ஈஸியாக இருக்கு. அப்போ 2 3 5ன்னு வச்சுக்கிட்டேன். இப்போ நான் ரேஷியோவாக மாற்ற போகிறேன். ஓகே ஓகே. இப்போ நான் ரேஷியோவாக மாற்றணும்னா எக்ஸுக்கு எவ்வளோ பங்கு, ஒய்க்கு எவ்வளோ பங்கு, இசட்டுக்கு எவ்வளோ பங்கு, பங்குன்றது தான் ரேஷியோ. சரிங்களா? ஸோ நான் எக்ஸை கண்டுபிடிக்கணும். எக்ஸோட பங்கு கண்டுபிடிக்கணும்னா எக்ஸ் கிட்ட இருக்கிற நம்பரை அப்படியே மறைச்சிக்கோங்க. எக்ஸு அது கீழே இருக்கிற நம்பர் எல்லாத்தையும் உங்கள் விரலை வச்சு மறைச்சிக்கோங்க. மறைச்சிக்கிட்டு வேற என்ன நம்பர் உங்க கண்ணுக்கு தெரியுதோ அதை பெருக்குங்க. அவ்வளவுதான். சொல்றது புரியுதா? ஸோ எக்ஸ் கண்டுபிடிக்கணும்னா எக்ஸில் கீழே இருக்கிற நம்பர் எல்லாத்தையும் மறைச்சிக்குங்க. மறைச்சிக்கிட்டு மீதி என்ன நம்பர் உங்க கண்ணுக்கு தெரியுதோ அதை பெருக்குங்க. அப்போ 3 5 தெரியுது, 3 5 5, அவ்வளோதாங்க. ஸோ எக்ஸோட பங்கு 15. இப்போ ரேஷியோ வச்சுக்கலாம். இப்போ நான் ரேஷியோ மாத்திட்டேன், புரியுதுங்களா? அடுத்தது இப்போ நான் ஒய்யை கண்டுபிடிக்கணும். ஒய்யை கண்டுபிடிக்கணும்னா ஒய் கீழே இருக்கிற நம்பர் எல்லாத்தையும் விரல வச்சு மறைச்சுக்குங்க. எல்லாத்தையும் விரல வச்சு மறைச்சிக்கிட்டு வேற என்ன நம்பர் உங்க கண்ணுக்கு தெரியுதோ அதை பெருக்குங்க. 2 5 தெரியுது, அப்ப ஈரஞ்சு 10, அவ்வளோதாங்க. 10 பங்கு ரேஷியோ. புரியுதா? நெக்ஸ்ட் வந்து இப்போ நான் இசட்டை கண்டுபிடிக்கணும். இசட்டை கண்டுபிடிக்கணும்னா இசட்டை உங்க விரலை வச்சு அந்த நம்பர் எல்லாத்தையும் மறைச்சுக்குங்க. மறைச்சிக்கிட்டு மீதி என்ன நம்பர் தெரியுதோ அதை பெருக்குங்க. 2 3 தெரியுது, ஈர் 3 6, அப்படியே இங்க 6 போட்டுங்க, முடிஞ்சிருச்சு. இப்போ இதை சுருக்க முடியாது. 15 is to 10 is to 6 சுருக்க முடியாது. அதனால அப்படியே எழுதிக்கிட்டேன் X is to Y is to Z. So இப்போ நான் ரேஷியோ மாற்றியாச்சு. 15 is to 10 is to 6, 6 தானேங்க? ஆமாம், 15 is to 10 is to 6. ரைட்டா? ரைட். இப்போ நான் ரேஷியோவா மாத்திட்டேன். இவ்வளோ நேரம் நான் ரேஷியோ தான் மாத்திருக்கேன். கணக்கு இதுக்கப்புறம் தான் போட போறேன். அதாவது நான் என்ன பண்றேன்னா இப்போ அப்படியே கணக்குக்கு வாங்க. இப்போ என்னன்னா இந்த கொஸ்டின்ல 31,000 ரூபாய் 3 பேர் சேர்ந்து சம்பாதிக்கிறாங்கன்னு சொல்றாங்க இல்லையா? அந்த 31,000 நான் இப்போ கேக்கா மாத்திக்க போறேன். எப்படி? அதாவது 31,000 ரூபாய்க்கு கேக் வாங்கின்னு வரேங்க. சரி, அந்த 31,000 ரூபாய்க்கு கேக் வாங்கின்னு வந்து அந்த கேக்கில் 15 பீஸை எக்ஸுக்கு வெட்டி கொடுக்குறேன், சாப்பிடுங்க அப்படின்னு. ஒய்க்கு 10 பீஸ் வெட்டி தரேன், சாப்பிடுங்கன்னு. இசட்டுக்கு 6 பீஸ் வெட்டி தரேன், ஜாலியாக சாப்பிடுங்கன்னு. அப்போ இப்போ எக்ஸ் கிட்ட இருக்கிற 15 பீஸ் எவ்வளோ, ஒய் கிட்ட இருக்கிற 10 பீஸ் எவ்வளோ, இசட் கிட்ட இருக்கிற 6 பீஸ் எவ்வளோ? இதாங்க கணக்கு. புரியுதா? புரிஞ்சிடுச்சு. இப்போ நல்லா கவனிங்களேன், ஒரு பீஸ் எவ்வளோன்னு எனக்கு தெரிஞ்சிடுச்சுன்னா 15 பீஸு 10 பீஸு 6 பீஸ் எல்லாம் ரொம்ப எளிமையாக கண்டுபிடிச்சிடலாம். அப்போ நான் 31,000 ரூபாய்க்கு கேக் வாங்கின்னு வந்தேன் இல்லையா?
அதை நான் ஒரு பீஸோட ரேட்டு கண்டுபிடிக்க போறேன். அது எப்படி சார் கண்டுபிடிக்குதுன்னா ரொம்ப ஈஸி. எப்படின்னா இப்போ எக்ஸ் கிட்ட 15 பீஸு, ஒய் கிட்ட 10 பீஸு, இசட் கிட்ட 6 பீஸ் இருக்கு. கரெக்டா? கரெக்ட். இப்போ இதில் இந்த பீஸ் மொத்தத்தையும் கூட்டுங்க. 15ஐயும் 10ஐயும் கூட்டினா 25, 25 ஒரு 6ஐயும் கூட்டினா 31. அப்போ 31 பீஸ் போட்டிருக்கேன். 31,000 ரூபாய்க்கு வாங்கி வந்து 31 பீஸ் போட்டிருக்கேன். அந்த 31 31,000த்துல வகுத்துருங்க. அப்படி வகுத்தா என்ன சார் கிடைக்கும்? ஒரு பீஸோட ரேட்டு கிடைக்கும். அப்போ 31 31 கேன்சல், 1000 ரூபாய் இருக்கும். அப்போ ஒரு பீஸ் 1000 ரூபான்னா எக்ஸ் கிட்ட 15 பீஸ் இருக்குது, 15 1000 பெருக்குனா 15,000, அவ்வளோதான். ஒய் கிட்ட 10 பீஸ் இருக்குது, ஒரு பீஸ் 1000 கண்டுபிடிச்சிட்டேன். அப்போ 10 கூட 1000 பெருக்குனா 10,000. அதுக்கப்புறம் இசட் கிட்ட 6 பீஸ் இருக்கு, ஒரு பீஸ் 1000 ரூபான்னு கண்டுபிடிச்சிட்டோம். 6 கூட 1000 பெருக்குனா 6,000, 15,000, 10,000, 6,000, அவ்வளோதான் ஆன்சர். வாங்க போய் பார்க்கலாம். இருக்குதா? அதை பாருங்க, தெளிவா இருக்குது. ரொம்ப ரொம்ப சிம்பிள் கான்செப்ட். புரியுதுங்களா? ஃபர்ஸ்ட் அவங்க நாட்கள் கொடுத்துருப்பாங்க. நாட்களை சுருக்க முடிஞ்சா ஒரு ஸ்டெப்பு சுருக்கிறேன், ஏன்னா கணக்கு போட ஈஸியா இருக்கும். ஸோ சுருக்கிட்டு அதை நான் ரேஷியோவாக கன்வெர்ட் பண்ணிடுறேன். ரேஷியோவாக கன்வெர்ட் பண்ணிட்டு இதில் என்ன எத்தனை எவ்வளோ ரூபாய் சம்பாதிக்கிறாங்களோ அந்த ரூபா வச்சுக்கிட்டு மொத்த பங்குகளை அதில் சுருக்கிட்டா ஒரு பங்கோட ரேஷியோ கிடச்சிரும், ஒரு பங்கோட மதிப்பு. அதுக்கப்புறம் நம்ம 15 10 6 கூட பெருகிக்கிட்டோம். அண்டர்ஸ்டாண்ட் ஆகுதுங்களா? அண்டர்ஸ்டாண்ட் ஆகுது. ரொம்ப நீளமாக போதே, அட்டாட்டாடா என்னங்க அப்படின்னு நீங்கள் தோணும். பட் ரொம்ப ஈஸி தான். இந்த ஸ்டெப்பு மேபி எனக்கு வேற மெத்தேடு தெரியும் அப்படின்னீங்கன்னா இது வேணா நீங்க போனீங்கன்னு வச்சுங்களேன், அடுத்தது மடங்கு நடத்த போறேன். இதுலேயே மடங்கு பேஸ் பண்ணியிருக்கும். அதுக்கு இதே மெத்தேடு தான் ஃபாலோ பண்ற மாதிரி இருக்கும். பட் நீங்க வெவ்வேறு மெத்தேட் பண்ண குழப்பமா இருக்கும். சரிங்களா? சப்போஸ் எனக்கு கொஞ்சம் புரியல சார், இன்னொரு முறை சொல்லுங்களேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுக்கு தான் அடுத்த கேள்வி பார்க்கும்போது தெளிவாக புரிஞ்சிடும். போலாமா? புரியுதுங்களா? புரியலனாலும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பாருங்க. பெரிய ஸ்டெப்லாம் கிடையாது, ஃபார்முலா எதுவும் கிடையாது, ரெண்டே ரெண்டு ஸ்டெப்பு தான். சரிங்களா? அடுத்தது 261வது கேள்வி 9/11/2024 TNPSCல கேட்டிருக்காங்க. ஏ கமா பி மற்றும் சி ஆகியோர்கள் ஒரு வேலையின் முறையே 5, 10 மற்றும் 15 நாட்கள்ல முடிப்பாங்க. ஏ கமா பி மற்றும் சி ஆகியோர் மூவரும் ஒன்றா சேர்ந்து அந்த வேலையை முடித்தால் அவர்களுக்கு 33,000 ரூபாய் வழங்கப்படுகிறது. எனில் ஏ பெறும் பங்கு எவ்வளோ அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுல ஏ மட்டும்தான் கேட்டிருக்காங்க. ஆனா நம்ம இந்த ஸ்டெப்ல 3 பேருமே ஒரே நேரத்தில் கண்டுபிடிச்சிடலாம். சரிங்களா? இப்போ நான் ஒரு வீடு கட்ட போறேங்க. ஏவை கூப்பிட்டு எப்பா இந்த வீடு எத்தனை நாள்ல கட்டலாம் அப்படின்னு கேட்டா 5 நாள்ல கட்டுருவேன் அப்படின்றாங்க. உடனே பி மேஸ்திரி கூப்பிட்டு, மேஸ்திரி இந்த வீட்டை எத்தனை நாள்ல கட்டுவேன்னு கேட்டா 10 நாள்ல முடிச்சு குத்துருவோம் சார் அப்படின்றாரு. சரி, சி மேஸ்திரி கூப்பிட்டு எப்பா நீ எத்தனை நாள் இந்த வீடை கட்டுவேன்னு கேட்டா 15 நாள்ல முடிப்பேன் அப்படின்னு சொல்றாங்க. என்னப்பா அது ஒருத்தர் 5ன்றீங்க, ஒருத்தர் 15ன்றீங்க, ஒருத்தர் 10ன்றீங்களே, நீங்க 3 பேரும் ஒன்னா சேர்ந்து கட்டி கொடுங்க சார் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்படி 3 பேரும் ஒன்னா சேர்ந்து கட்டி கொடுத்தா அவங்க எவ்வளவு சம்பாதிக்கிறாங்கன்னு பார்த்தா, அதாவது 3 பேரும் சேர்ந்து அந்த வேலையை முடிச்சிடுறாங்க. அந்த ஓனர் என்ன பண்றாரு, இவங்க எல்லாருக்கும் சேர்த்து 33,000 ரூபாய் கொடுக்குறாரு. அப்படி 33,000 ரூபாய் கொடுத்தா இவங்க இதுல ஏன்றவர் இருக்கார்ல, 5 நாள்ல வேலை முடிப்பாரு, அவர் எவ்வளோ பங்கு வாங்குவாருன்னு கேட்டிருக்காங்க. ஒருத்தர் மட்டும் தான் கேட்டிருக்காங்க. பட் இதுல நம்ம என்ன பண்ண போறோம், 3 பேரும் ஒரே நேரத்தில் கண்டுபிடிக்க போறோம். ஓகே, இப்போ கொஸ்டின் ஃபர்ஸ்ட் அண்டர்ஸ்டாண்ட் ஆயிடுச்சுங்களா? ரைட்டுங்க. இதுல பாருங்களேன், நான் முதல் ஒவ்வொரு ஸ்டெப்பை எழுதுவோம். இதுல என்னன்னா ஏ பி சி 3 பேர் இருக்காங்க. ஏ வந்து 5 நாள்ல முடிப்பாரு, பி வந்து 10 நாள்ல முடிப்பாரு, சி வந்து 15 நாள்ல முடிப்பாங்க. இப்போ இந்த டேட்டை கொடுத்துட்டாங்க. இவங்க 3 பேர் சேர்ந்து 33,000 சம்பாதிக்கிறோம்னு சொல்லிட்டாங்க. இதை நம்ம பங்கா பிரிக்கணும். பங்கா பிரிக்கணும்னா நாட்களை வச்சுக்கிட்டு நம்மளால கணக்கு போட முடியாது, பங்கு பிரிக்க முடியாது. அப்ப நம்ம என்ன பண்ணணும்னா ரேஷியோவா மாத்தணும். அப்போ 5 10 15 நான் ரேஷியோவா மாத்த போறேன். அப்படி நான் ரேஷியோ மாத்துறதுக்கு முன்னாடி நான் ரேஷியோ மாத்தணும்னு முடிவு பண்ணாதான், ரேஷியோ மாத்தினாதான் இந்த நம்பர்லாம் சுருக்கணும், மற்ற கணக்குக்கெல்லாம் சுருக்கக்கூடாது. சரியா? அப்ப நான் என்ன பண்றேன், ரேஷியோ மாத்த போறேன். அதனால இந்த 5 10 15 ஏதாவது வாய்ப்பாடுல வந்தா ஒரு ஸ்டெப்பு சுருக்கிட்டு ரேஷியோ மாத்துறேன். இல்லைன்னா அப்படியே போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இது பாருங்களேன், ஓரஞ்சு 5, ஈரஞ்சு 10, மூவஞ்சு 5ன்னு வரும். அப்போ 1 2 3 அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டேன். பட் இது ரேஷியோ கிடையாது, ஜஸ்ட் சுருக்கிட்டேன். ஏன்னா ஸ்டெப்பு குறையும், பெருக்கிற வேலை ஈஸியாகும், அதுக்காகத்தான். ஓகே, ஓகேப்பா. இப்போ இதை நான் ரேஷியோவா மாற்ற போறேன். அப்படி நான் ரேஷியோவா மாத்தேன்னா ஏவோட பங்கு கண்டுபிடிக்க போறேன். ரேஷியோ பங்குனா ரேஷியோ. அப்ப நான் ஏ கண்டுபிடிக்கணும்னா ஏவை விரலை வச்சு, உங்க விரலை வச்சு மறைச்சுக்குங்க. ஏ அது கீழே இருக்கிற நம்பர் எல்லாத்தையும் மறைச்சிக்கிட்டு மீதி என்ன நம்பர் தெரியுதோ அதை பெருக்கிங்க. 2 3 தெரியுது, 2 3 6. அப்ப நீங்க என்ன பண்ணுவோம், இந்த இடத்துல 6ன்னு போட்டு ரேஷியோ வச்சுக்கணும். இப்பதான் நான் ரேஷியோ மாத்திட்டு இருக்கேன். ஓகே ஓகே. அடுத்தடுத்தது இப்போ நான் பிஏ கண்டுபிடினா பிஏ விரலை வச்சு மறைச்சிக்குங்க. அது கீழே இருக்கிற நம்பர் எல்லாத்தையும் மறைச்சுங்க. மறைச்சிக்கிட்டு மீதி வெளியே என்ன நம்பர் தெரியுதோ அதை பெருக்குங்க. 1 3 தெரியுது, 1 3 3. அப்ப இந்த இடத்துல நான் 3ன்னு போட்டு ரேஷியோ வச்சுக்கிறேன். இப்போ நான் ரேஷியோவில் தான் போயிட்டு இருக்கேன், அதனால ரேஷியோ வச்சுட்டேன். ஃபைனலாக இப்போ நான் சியை கண்டுபிடிக்கணும். சியை கண்டுபிடிக்கணும்னா சி அது கீழே நம்பர் எல்லாத்தையும் உங்க விரலை வச்சு மறைச்சிக்குங்க. மறைச்சிக்கிட்டு மீதி என்ன நம்பர் தெரியுதோ அதை பெருக்குங்க. 2 1 தெரியுது, அப்போ ஓ 2 2 அப்படின்னு வரும். அதை இப்படி போட்டுங்க. அவ்வளோதாங்க. 6:3:2, அவ்வளோதான். இதை இதுக்கப்புறம் சுருக்க முடியாது. மேபி இந்த இடத்துல உங்களுக்கு சுருக்கிற மாதிரி அமைஞ்சா சுருக்கிங்க, பிரச்சனை இல்லை. ஓகேவா? சுருக்கிற மாதிரி வரலன்னா அப்படியே வச்சுக்கோங்க, அவ்வளோதாங்க. இப்போ இவ்வளோ நேரம் ஜஸ்ட்டு இந்த நாட்களை கொடுத்ததை ரேஷியோவா மாத்திட்டேன், அவ்வளோதான். இதுக்கப்புறம் ஈஸி. இப்போ அப்படியே வாங்க, கேக் சாப்பிட்டுக்கிட்டே ஜாலியாக அந்த கணக்கு போடுவோம். என்னன்னா அந்த பாருங்களேன், ஏ வந்து இங்க பாருங்க தெளிவா மொத்தம் 33,000 ரூபாய்க்கு நான் கேக் வாங்கிட்டு வரேங்க. அந்த 33,000 இப்படி எழுதி வச்சுக்கிறேன், சரிங்களா? 33,000க்கு நான் கேக் வாங்கின்னு வந்து அதை ஏவுக்கு 6 பீஸ் வெட்டி தரேன். எதை? 33,000 ரூபாய் கேட்க, சரிங்களா? 6 பீஸ் வெட்டிந்தா சாப்பிட்டே அப்படின்னு கொடுத்துட்றாங்க. பிக்கு வந்து 3 பீஸ் வெட்டி கொடுக்குறாங்க சாப்பிடுங்கன்னு. சிக்கு வந்து ரெண்டே ரெண்டு பீஸ் தான் கொடுக்குறாங்க. என்ன பண்ணாருன்னு தெரியல, இவருக்கு மட்டும் கம்மியாக கொடுத்து வச்சிருக்காங்க. சரி 2 பீஸ் கொடுத்து சாப்பிடுன்னு சொல்லிட்டாங்க. அப்படின்னா ஏ கிட்ட இருக்கிற 6 பீஸ் எவ்வளோ, பி கிட்ட இருக்கிற 3 பீஸ் எவ்வளோ, சி கிட்ட இருக்கிற 2 பீஸ் எவ்வளோ அப்படின்னு தான் கேள்வி கேட்டிருக்காங்க. கரெக்டா அண்டர்ஸ்டாண்ட் ஆயிடுச்சா? ரைட். இப்போ 6 3 2 பீஸுக்கு மதிப்பு கண்டுபிடிக்கணும்னா எனக்கு கொஞ்சம் கஷ்டங்க. அதனால ஒரு பீஸோட ரேட் நான் கண்டுபிடிச்சிட்டா எனக்கு ஈஸியாக இருக்கும். ஆறா கூட அந்த ஒரு பீஸோட வேல்யூ பெருகிட்டாவே ஆன்சர் வந்துடும். கரெக்ட் தானே? ரைட்டு. அப்போ நான் ஒரு பீஸ் கண்டுபிடிக்கணும்னா நீங்களே யோசிங்க. 33,000 ரூபாய்க்கு கேக் வாங்கிட்டு வந்துட்டேன். அந்த 33,000 ரூபாய் மதிப்புள்ள கேக்கை நான் 6 3 2 அப்படின்ற எண்ணிக்கையில பிரிச்சு கொடுக்குறேன். அப்போ மொத்தம் கூட்டுங்க, எத்தனை பீஸ் ஆகுது? 6 3 கூட்டினா 9 பீஸு, 9ஓட 2 பீஸ் கூட்டினா 11 பீஸ் வெட்டுறேன். கரெக்டா? ஸோ 33,000 ரூபாய்க்கு வாங்கின கேக்கை மொத்தம் 11 பீஸா கூறு போட்டிருக்கேன். கரெக்டுங்களா? கரெக்ட். இந்த 11 நீங்க இந்த 33,000 வகுத்துட்டீங்கன்னு வச்சுங்களேன், வரக்கூடிய வேல்யூ ஒரு பீஸுக்கான ரேட். இப்போ புரியுதா? அப்போ ஓர் 11 11 3 11 33. அப்போ அந்த 3 0 போட்டுங்க, 3000 ரூபாய். அப்போ ஒரு பீஸ் 3000னா ஏ கிட்ட 6 பீஸ் இருக்கு. 6 கூட 3000 பெருங்க, 6 3 18. ஸோ 18,000. கரெக்டா? இது ஏ. நெக்ஸ்ட் பிக்கு வாங்க. இப்போ பி கிட்ட 3 பீஸ் இருக்கு. ஒரு பீஸ் நானும் 3000 ரூபான்னு கண்டுபிடிச்சிட்டேன். அப்போ 3 3 9, 9,000 ரூபாய். கரெக்டா? இது பி. நெக்ஸ்ட் சி. சி கிட்ட 2 பீஸ் இருக்கு. ஒரு பீஸ் 3000 கண்டுபிடிச்சிட்டேன். அப்போ ஒரு 3 3 2 3 6, அப்போ 6,000 ரூபாய்.
சி. அவ்வளோதாங்க. எல்லாரையும் ஒரே நேரத்தில் கண்டுபிடிச்சிட்டோம் பாருங்க. அவ்வளோதான், பெரிய ஸ்டெப்லாம் கிடையாது. பட் ரெண்டு ஸ்டெப்பு நீங்கள் எக்ஸ்ட்ரா போடுற மாதிரி இருக்கும், அவ்வளோதான். சரிங்களா? இப்போ பாருங்க, இப்போ என்ன கொஸ்டின்ல கேட்டிருக்காங்க? ஏவோட பங்கு தான். ஏவோட பங்குனா நம்ம என்ன கண்டுபிடிச்சிருக்கோம் பாருங்க. ஏ 18,000, பி 9,000, சி வந்து 6,000 பிரிச்சுப்பாங்க. அப்படி பார்த்தா ஏ மட்டும்னா 18,000. ஆப்ஷன் டி தான் சரியான விடை. அவ்வளோதாங்க. மேபி இதில் நம்மள பியும் சியும் கேட்டாங்கன்னா நீங்கள் மொத்தமாக போட்டுக்கலாம். சரிங்களா? தனியாகவும் கேட்பாங்க, சியோட பங்கு எவ்வளோன்னு கூட கேட்பாங்க, பியோட பங்கு எவ்வளோன்னு கூட கேட்பாங்க. எப்படின்னா கேட்கட்டுங்க. நீங்கள் இந்த ஸ்டெப்பு ஃபுல்லாக பார்த்துங்க. நீங்கள் ஒரே நேரத்தில் மூணுமே கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா கணக்கு ரொம்ப ஈஸி. ரைட்டா? ரைட்டுப்பா. அடுத்தது போமா, போயிடுவோம். 262வது கேள்வி என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு கேட்டா, எக்ஸ், ஒய் மற்றும் இசட் ஆகியோர்கள் ஒரு வேலையின் முறையே 8, 12, 16 நாட்கள்ல முடிப்பாங்க. எக்ஸ், ஒய் மற்றும் இசட் ஆகிய மூவரும் ஒன்றா சேர்ந்து அந்த வேலையை முடித்தால் அவர்களுக்கு 26,000 வழங்கப்படும். எனில் ஒய் பெறும் பங்கு காண்க. பாத்தீங்களா? 18/11/2024 லேட்டஸ்ட் கொஸ்டின்ல ஒய்யை கேட்டிருக்காங்க. பட் நம்ம என்ன பண்ணுவோம், ஒன்னா எல்லாத்தையுமே கண்டுபிடிச்சிருவோம். சரிங்களா? கண்டுபிடிச்சிட்டு அவங்க என்ன கேட்கறாங்களோ அதை போட்டுடலாம். சரிங்களா? ரைட்டுங்க. இப்போ கொஸ்டின் புரியுதுங்களா? இது பாருங்க, எக்ஸு, ஒய்ஏ, இசட். இதில் எக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 8 நாளில் முடிப்பார், ஒய் வந்து பார்த்தீங்கன்னா 12 நாளில் முடிப்பார், இசட் வந்து 15 நாளில் முடிப்பாங்க. இவங்க 3 பேரும் சேர்ந்து 26,000 ரூபாய் சம்பாதிக்கிறாங்க. அப்படி சம்பாதிச்சா ஒய்க்கு நீங்கள் எவ்வளோ பங்கு கொடுப்பீங்க இந்த 26,000த்தில் அப்படின்னு தான் கேள்வி கேட்டிருக்காங்க. அப்போ 8, 12, 15ன்றது எதை குறிக்குதுன்னா நாட்களை குறிக்குது. நாளை வச்சுக்கிட்டு நம்மளால பங்கு பிரிக்கிறது சிரமம். அப்போ நான் என்ன பண்ண போறேன்னா, இந்த 8, 12, 15 இந்த நாட்களை ரேஷியோவா மாற்ற போறேன். அப்படின்னா ரேஷியோவா மாற்றணும்னு முடிவு பண்ணிட்டாவே இந்த 8, 12, 15 ஏதாவது சுருக்க முடிஞ்சா சுருக்குங்க, சுருக்க முடியலன்னா அப்படியே வச்சுக்கிட்டு அடுத்த ஸ்டெப்பு போயிடலாம். சரிங்களா? இது 15 தானே, 16 பார்த்தீங்களா? பேசிக்கினே இது 16ங்க. சாரி, இது பாருங்க 16 இருக்கு, நான் 15ன்னு போட்டேன். சாரி, இதை மட்டும் சேஞ்ச் பண்ணிக்கிறேன். சரி, 8, 12, 16 இந்த 3 நம்பரும் நமக்கு சுருக்க முடிஞ்சா சுருக்குங்க, இல்லைன்னா அப்படியே வச்சுக்கிட்டு ரேஷியோ கண்டுபிடிக்கலாம். ஓகேவா? இங்க பாருங்க, 8ல் பாதி 4ங்க, 12ல் பாதி 6ங்க, 16ல் பாதி 8, 8 8 16. கரெக்டா? மறுபடியும் இங்கே பாருங்களேன், இந்த 4ல் பாதி 2, 6ல் பாதி 3, 8ல் பாதி 4. அப்போ 2, 3, 4ன்னு வருது. இப்போ இதை கண்டுபிடிச்சதுன்னா சுருக்கி இருக்கேன், எனக்கு கணக்கு போட ஈஸியாக இருக்கும்னு. பட் நான் ரேஷியோவாக மாற்றலை. கரெக்டா? பெருகிற பெரிய பெரிய நம்பர் 8, 12, 16லாம் பெருக சிரமமாக இருக்கும், அதனால சுருக்கிட்டு பெருக்கலான்னு. ஓகே, அண்டர்ஸ்டாண்ட் ஆயிடுச்சா? ரைட்டு. இப்போ நான் ரேஷியோவை மாற்ற போகிறேன். அப்போ இதை ரேஷியோவை மாற்றணும்னா நான் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால், முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எதை கண்டுபிடிக்க போறீங்க? எக்ஸ் பா. அப்போ எக்ஸு அப்படியே அங்கே இருக்கிற மதிப்பை எல்லாத்தையும் கை வச்சு மறைச்சுங்க. எக்ஸு கீழே 2 இருக்குல்ல, அதெல்லாம் மறைச்சிக்கிட்டு மீதிக்கிற நம்பரை மட்டும் பெருகுங்க. அதான் எக்ஸுக்கான பங்கு. ஓகே, அப்போ 3 4 12, 3 4 இருக்கு, அந்த ரெண்டு நம்பரை மட்டும் பெருகிறேன். அப்போ 3 4 12ன்னு வரும். ரேஷியோ வச்சுக்கிட்டேன். இப்போ புரியுதா? ரைட்டு. நெக்ஸ்ட் இப்போ நான் ஒய்யை கண்டுபிடிக்கணும். ஒய் கிட்ட இருக்கிற நம்பர் எல்லாத்தையும் விரல வச்சு மறைச்சிக்கங்க. மறைச்சிக்கிட்டு மீதி என்ன நம்பர் இருக்கோ அதை பெருக்குங்க. 2 4 தெரியுது. அப்போ ஒரு நாள் 4 என்னங்க 8 அப்படின்னு வரும். அந்த 8 இப்படி போட்டுக்கிட்டு ரேஷியோ வச்சுங்க. சரிங்களா? ஃபைனலாக இப்போ நான் இசட்டை கண்டுபிடிக்கணும். இசட்டில் இருக்கிற நம்பர் எல்லாத்தையும் மறைச்சிக்கிட்டு மீதி என்ன நம்பர் தெரியுதோ அதை மட்டும் பெருங்க. ஈர் 3 6, 2 3 தெரியுது. ஈர் 3 6 அப்படின்னு வரும். இந்த 6 இங்கே போட்டுங்க. அவ்வளோதாங்க. 12:8:6ன்னு போட்டாச்சு. நான் என்ன சொன்னேன்? இந்த மாதிரி ரேஷியோ கண்டுபிடிச்சிட்டு சுருக்க முடிஞ்சா சுருக்குங்க, இல்லைன்னா அப்படியே வச்சுக்கோங்கன்னு சொன்னேன். ஆமாம் தானே? அப்போ இதை சுருக்க முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக சுருக்கலாம். இதே பாருங்களேன், 12ல் பாதி 6 ரேஷியோ, 8ல் பாதி 4 ரேஷியோ, 6ல் பாதி 3. அப்போது 6:4:3ன்னு வந்துருங்க. அவ்வளோதான். இதை ஏன் நம்ம இவ்வளோ சுருக்குறோன்னு கேட்டால் பெருக்கத்துக்கு சிரமமாக இருக்கும். எவ்வளோ நம்மளால சுருக்க முடியுமோ அவ்வளோ சின்ன நம்பரை கொண்டு வந்துடணும். அதுதான் ஈஸி. இப்போ உங்களுக்கு தெளிவாயிடுச்சா? அப்போ எக்ஸ் கிட்ட 6 பீஸ் இருக்கு, ஒய் கிட்ட 4 பீஸ் இருக்கு, இசட் கிட்ட 3 பீஸ் இருக்கு. என்ன பீஸ்? அதாவது இந்த பாருங்க, நான் 26,000 ரூபாய்க்கு ஒரு கேக் வாங்கிட்டு வரேன். சரிங்களா? நான் இங்க கீழே எழுதுறேன். 26,000 ரூபாய்க்கு நான் ஒரு கேக் வாங்கிட்டு வந்து அந்த 26,000 ரூபாய் மதிப்புள்ள கேக்ல 6 பீஸ் வெட்டி எக்ஸ் கிட்ட கொடுக்குறேன் சாப்பிடுங்கன்னு, ஒய் கிட்ட 4 பீஸ் வெட்டி கொடுக்குறேன் சாப்பிடுங்கன்னு, இசட் கிட்ட 3 பீஸ் வெட்டி தரேன் சாப்பிடுங்க ஜாலியான்னு. சரிங்களா? அப்படின்னா எக்ஸ் கிட்ட இருக்கிற அந்த 6 பீஸ் எவ்வளோ, ஒய் கிட்ட இருக்கிற அந்த 4 பீஸ் எவ்வளோ, இசட் கிட்ட இருக்கிற அந்த 3 பீஸ் எவ்வளோ? இதாங்க கேள்வி. புரியுதா? புரியுதுப்பா. அப்போ எனக்கு ஒரு பீஸோட ரேட் தெரிஞ்சுக்கிட்டா 6 பீஸ் 4 பீஸ் 3 பீஸ்லாம் ஈஸியாக கண்டுபிடிச்சிருவேன். அப்ப நான் ஒரு பீஸை கண்டுபிடிச்சா என்ன சார் பண்ணணும் அப்படின்னு கேட்டா மொத்த பீஸ் எவ்வளோ? மொத்தம் 26,000 தெரியுது. மொத்த பீஸ்னா 6 4 3. அப்ப 6 4 கூட்டினா 10, பத்தாவது ஒரு 3 கூட்டினா 13 பீஸ் போட்டிருக்கேன். கரெக்டா? ஸோ மொத்தம் 13 பீஸ் போட்டிருக்கேன். அந்த 13 26,000க்கு கீழே வகுத்துருங்க. அப்படி வகுத்தா எனக்கு ஒரு பீஸோட ரேட் தெரிஞ்சுக்கலாம். அப்போ ஒரு 13 13 ஈர் 13 26 2000. ஒரு பீஸ் 2000ன்னா ஏ கிட்ட 6 பீஸ் இருக்கு. இதாவோட 2000 எப்படின்னா ஒரு 6 6 2 6 12, 12,000 ரூபாய். கரெக்டா பாருங்க. அடுத்தது ஒய் கிட்ட 4 பீஸ் இருக்கு. ஒரு பீஸ் எவ்வளவு கண்டுபிடிச்சிருக்கோம்? 2000 ரூபாய். அப்போ ஓர் 8 8 ஒரு 4 4 இருந்தாங்க 8, அப்போ 8000 ரூபாய். அடுத்தது இசட் கிட்ட 3 பீஸ் இருக்கு. ஒரு பீஸ் 2000ன்னா ஓர் 3 3 ஈர் 3 6, 6000 ரூபாய். முடிஞ்சுச்சுங்க. 12,000 6000, இல்லை எக்ஸுக்கு 12,000, ஒய்க்கு 8000, இசட்டுக்கு 6000. முடிஞ்சிருச்சு.
எல்லாமே பங்கு பிரிச்சாச்சு. இப்போ கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்கன்னு வாங்க. கொஸ்டின் வந்து ஒய் கேட்குறாங்க. ஒய்க்கு எவ்வளோ? இங்க பாருங்க, 8000. சரிங்களா? அப்போ வாங்க ஆப்ஷன் பார்க்கலாம். ஆப்ஷன் டியில் பர்ஃபெக்டாக இருக்கு. இப்போ புரியுதுங்களா? நான் பொறுமையாக குழந்தைக்கு சொல்கிற மாதிரி தான் சொல்லி கொடுத்துருக்கேன். இது நீட்டாக ஸ்டெப்லாம் போல எவ்வளோ சிம்பிளாக உங்களால் கணக்கு வந்து ஈஸியாக குழந்தை போடுற மாதிரி போகணுன்றதுக்கு தான் சுருக்கி சுருக்கி போட்டிருக்கேன். கண்டிப்பாக புரியும் அப்படின்னு நம்புகிறேன். மேபி புரியாமல் கூட இருக்கலாம். புரியலனா அது என்ன இடத்துல புரியல அப்படின்றத சொல்லுங்க, நான் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்ல ட்ரை பண்ணுறேங்க. சரி, உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்ல, அதனால ஒரு ஓமார்க் சம் பார்த்துக்கலாம். 263வது கேள்வி. ஏ கமா பி மற்றும் சி ஆகியோர்கள் ஒரு வேலையின் முறையே 3, 6 கமால 6 மற்றும் 8 நாட்கள்ல முடிப்பாங்க. ஏ கமா பி மற்றும் சி ஆகிய மூவரும் ஒன்றாக சேர்ந்து அந்த வேலையை முடித்தால் அவர்களுக்கு ரூபாய் 1500 வழங்கப்படும். எனில் அவர்கள் தனித்தனியே பெறும் பங்கை காண்க. ரொம்ப சின்ன கேள்விதான், ஈஸியாக போட்டுடலாம். ஸோ நான் சொன்ன மெத்தட் உங்களுக்கு புரிஞ்சிருந்தா தெளிவாக போடுங்க, ஆன்சர் பர்ஃபெக்டாக வரும். சரிங்களா? ஸோ அதே மாதிரி முதல்ல இந்த 3 6 8 எடுத்துக்கோங்க. சுருக்கு முடிஞ்சால் சுருங்க, இல்லைன்னா அப்படியே வச்சுட்டு அதை ரேஷியோவாக மாற்றுங்க. ரேஷியோ மாற்றினா உங்களுக்கு ஒரு பங்கு கிடைக்கும். அந்த மொத்த பங்கு இந்த 1500ல் வகுத்து ஒரு பங்கோட ரேட்டு கண்டுபிடிச்சி ஏ கிட்ட பி கிட்ட சி கிட்ட இருக்கிற நம்பர்லாம் கூட பெருகுனாவே முடிஞ்சிருச்சு. இவ்வளோதான் ஸ்டெப்பு, டக்குன்னு முடிச்சிட்டு பாருங்க. Option A 800 400 300, B 400 800 300, C 300 400 800, D 800 300 400 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மறக்காம கமெண்ட் பண்றேங்க. அடுத்த வீடியோல இதே மாதிரி பங்கு கொடுத்து, பங்கு அதாவது ஏ வந்து பி விட 2 மடங்கு வேகமாக வேலை செய்வார்னு பங்கு கொடுத்துருப்பாங்க. அதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். இதுக்கு ரிலேட்டடாக தான் இருக்கும். சரிங்களா? Bye brother and sister.